அனைவருடனும் அன்பாக பழகும் குணம் கொண்ட பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? உங்களின் நட்பை பற்றி பார்ப்போம். மேலும் உங்களுக்கு நட்பு கொள்ள அல்லது நட்பை தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் மற்றும் திருமணம் செய்ய உகந்த நட்சத்திரங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாருங்கள். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். முதலில் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பு, அதாவது நண்பர்கள் என்று பார்க்கும்போது பூர நட்சத்திரத்திற்காரர்கள் பொதுவாக அனைவரிடமும் நட்பு பாராட்டும் குணம் கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆதலால் இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். மேலும் இவர்கள் நண்பர்கள் மத்தியில் புகழோடு வாழ்வர்கள். பெண் சிங்கமாக திகழும் இவர்கள் அதிகம் சுறுசுறுப்பு உடையவர்கள். வெட்டிப் பேச்சு பேசி பொழுதை கழிப்பவர்களைக் கண்டால் விலகி ஓடுவார்கள். நல்ல நண்பர்களிடம் மட்டுமே பழகுவார்கள். நண்பர்கள் எதை விரும்பினாலும் விட்டுக் கொடுக்க தயங்க மாட்டார்கள். அத்தகைய சிறந்த குணத்தை உடையவர்கள் இவர்கள் என்று சொல்லாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் எவை என்று பார்ப்போம். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்கள் கிடைப்பதும் அல்லது வாழ்க்கைத் துணையாக அமைவதும் பேரதிர்ஷ்டம். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் சொத்துக்கள் மற்றும் ஆபரணங்கள் வாங்குதல், முதலீடுகள் செய்யுதல் போன்றவை செய்தால் மிகவும் நல்லது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பராக இருந்தால் அவர்கள் நல்ல உறுதுணையாக பக்கபலமாகவும் இவர்களுக்கு இருப்பார்கள். நாள்பட்ட நோய் நீங்க மருத்துவம் தொடங்கவும் இந்த நட்சத்திர நாட்கள் மிக மிக உகந்தவையாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் சிறந்த நட்பு நட்சத்திரங்களே. இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பயணங்கள் செய்ய, லாபகரமான ஒப்பந்தங்கள் போட ஏற்ற நாட்கள் ஆகும். அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் நண்பர்களாகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ அமைந்துவிட்டால் மொத்த வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மற்றும் நிறைவாகவும் இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களாக அமைந்தால் துரோகத்தை சந்திக்க வேண்டி வரும். மேலும் வாழ்க்கைத் துணையாக இந்த நட்சத்திரக்காரர்கள் அமைந்தால் பூர நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கை மொத்தமும் நிம்மதியே இருக்காது. பல இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சத்யம் நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைந்தால் சதா சர்வகாலமும் இவர்கள் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களால் ஒரு பயனும் இல்லை. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நண்பர்களாக அமைந்தால் நிச்சயம் ஒருநாள் சிக்கலில் சிக்க வைத்து விடுவார். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கைத் துணையாக வராமலிருப்பது மிக மிக நல்லது. அடுத்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் எவை என்று பார்ப்போம். அசுவனி, பூரட்டாதி, கார்த்திகை, திருவாதிரை, மகம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், ரேவதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சித்திரை, விசாகம், அஸ்தம், சுவாதி ஆகியவை பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் ஆகும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், உத்திராடம், அசுவனி, மூலம், மகம், சுவாதி, கேட்டை, திருவோணம், ரேவதி, சித்திரை, கார்த்திகை 1, 2, 3 பாதங்கள் மட்டும், விசாகம், சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் மட்டும், அவிட்டம் 3, 4 பாதங்கள் மட்டும் ஆகியவை ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக கருத்துக்கள் பொதுவானவை ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட சொல்லப்பட்டதுதான்.
நட்சத்திரத்தின் பாதம், லக்கினம், மற்ற கிரகங்களின் அமைப்புகள் பொறுத்து பலன்கள் மாறுபட வாய்ப்பு உண்டு என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.